அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பேங்க்ல லோனில் இருக்குது. அதே சமயம் வந்துட்டு ஒரு வீடு வாங்கினா ஒரு வீடு இலவசம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சேவா கவுண்டனூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துட்டு வந்துடுது. தெற்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. சிங்கிள் பிஹெச்கே வீடு. மொத்தமாக ரெண்டு வீடு இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சம். ஒரு வீடு வாங்கினா இன்னொரு வீடு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஒரு வீடு தான் வேணுங்கிற பட்சத்தில் பதினஞ்சு லட்சத்துக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.